இருக்கின்ற ஏடி எலக்ட்ரிக்கல் காயத்ரி அவர்களே, மெட்ரோ இருக்கின்ற ஏடி சசிகுமார் அவர்களே, சிவகுமார் அவர்களே, நிறைய பேர் வரல போல. ஏடி நம்ம நங்களோட ஏடிலாம் வரல போல. கொண்டு நிறைய பேர் இப்போ நம்ம ஏஆர்ஓலாம் ரொம்ப பிஸியாக இருக்கிறீங்க. ஏஆர்ஓ எஸ்ஐலாம் கூட இந்த எஸ்ஐஆரில் வந்து பிஸியாக இருக்குது. எஸ்ஐ கொஞ்சம் சத்தப்போ ஒரு
அது மழை முடிஞ்சோன்னா பண்ணலாம் சார்.
இது திருப்பி திருப்பி சொன்னதுதான். அந்த மழைநீர் கால்வாய் பணி ஒன்றும் வந்து எங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் பிட்டு பிட்டா நிற்கிது.
சொல்லிங்கம்மா, பண்ண சொல்லுங்க. லிங்கிங் தானே அது. அந்த தாம
வேம்புலி சுபேதாருக்கும் வேம்புலியம்மன் கோயில் ஸ்ட்ரீட்டுக்கும் மாதவரத்துக்கும் நடுவில் அந்த பிட்டு ஜாயிண்ட்டை குளம் மாதிரி நிற்குது சார். ரொம்ப கொசுவும் ஜென்ரேட் ஆகுது, மாடோட சாணம் எல்லாம் கலந்து அங்கே ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு சக்கர் விட்டு எடுத்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டா கூட ஒர்க் பண்ணுற வரைக்கும் அது கொஞ்சம் ஸ்டேபிளைஸ்டாக இருக்கும். அதை ஃபஸ்ட்டு எல்லா மழைநீர் வடிகால்லையும் நிற்கிற தண்ணியை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணி கொடுத்துருங்க சார். அதுக்கப்புறம் அந்த பிட்ஸ் அண்ட் பீசஸை கொஞ்சம் முடிச்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
போடவே இல்லை. மாதம் மாதம் கேட்டுன்னு
சார் ஜிஹெச் அந்த நம்ம நியூ காலனி
ஆ, நியூ காலனியே டாக்டர் மாற்ற சொன்னால் அதுவும் மாற்றல.
இசட்ஹெச்ஓ நீங்கள் தான் பதில் சொல்லணும். அப்படி இல்லைன்னா உங்களை மாதிரி யாராச்சும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போடுங்க.
நான் இல்லை, புதுசாக கட்டி தராங்களான்னு அதுவும் வரல.
மேடம், ஆள் மாற்றி போட்டிருக்கேன் மேடம் டாக்டர்.
இல்லை, வரல சார்.
இன்னைக்கு இன்னைக்கு ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஜாயின் பண்ணிட்டாங்க.
எத்தனை மாசமா நானும் கேட்குறேன்.
வேற டாக்டர் மாத்திட்டீங்களா?
இல்லை இல்லை, ஜாயின் பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு ஜாயின் பண்ணி வந்துக்கிறாங்க.
இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணிட்டாங்க. மெட்டர்னிட்டி லீவ் முடிச்சு இன்னைக்கு ஜாயின் பண்ணிருக்காங்க மேடம்.
வேற எங்கம்மா டாக்டர் இல்லை தேவி?
மறுபடியும் அடுத்த மாதம் வரும்னு சொல்லுங்க.
வேற எங்க டாக்டர் இல்லை?
ஆனால் நியூ காலனியில் டாக்டரு வேறு டாக்டர் மாற்ற சொன்னேன்னா அதுவும் இன்னும் மாற்றலை.
நேரு காலனியா? அதான் மாத்திட்டாங்கன்னு இருக்கிறாரு. வேற
இங்கே நேரு காலனியில் டாக்டரே இல்லை.
இப்போ இந்த ஹெல்த் நர்ஸுங்க அது இல்லையா?
இல்லைம்மா, ஒன் சிக்ஸ்டி ஃபோர் தானே சொல்றீங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு மெட்டர்னிட்டி லீவ் முடிச்சு நேற்று தான் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அந்த ஆப்ல, அட்டண்டன்ஸ் ஆப்ல. இன்னைக்கு நான் அப்ரூவல் கொடுத்துட்டேன், ஜாயின் பண்ணிட்டாங்க. எனக்கு ஃபோன் பண்ணாங்க, ஜாயின் பண்ணிட்டு புதன்கிழமையில இருந்து. செக் பண்ணுங்க, இன்னைக்கு வந்துட்டாங்க.
சரி.
அப்புறம் இந்த உற்பத்தி வந்து குப்பை பின்னு வைக்கிறாங்க. வைக்கிற இடத்துல என்ன பண்ணுறாங்க, ஒரு அரை மணி நேரத்தை எடுத்துறாங்க. திருப்பி எங்கே பார்த்தாலும் அந்த பின்னை சுற்றி என் வார்டில் பத்து மாடு பத்து மாடு வருது, ரோடை வேறு வலிச்சிடுது. இவங்க அதோட வந்து ப எட்டு மணி நேரம் கழிச்சு பார்க்குறாங்க. அதை வந்து ஒன்று பின்னு எடுத்துருங்க. அங்கே வந்து அந்த அதனால் ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் தான் ஆகுது. அது
எந்த ஏரியாவில்
அவங்க ஆ ஓவர் ஃபுல் ஆகிடுது.
இல்லை, ஓவர் ஃபுல் ஆகுதுங்கிறீங்களா?
எடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாம் எல்லாம் வந்து கமர்ஷியல் இப்போ பண்ணுறவங்க மொத்த பேர் எடுத்து காலியான உடனே திருப்பி கொட்டிடுறாங்க. பார்த்தா அதில் சிக்கன் கழிவும் மீன் கழிவும் தான் அதிகமாக இருக்குது அதில். அது அப்புறம் பார்த்தா இவங்க வண்டியே வந்து அதில் கொட்டுது. பெரிய வண்டி ஏற்றும் போது சின்ன பெரிய சின்ன வண்டி பத்து நிமிஷத்தில் வந்து எல்லா கடையிலும் எடுத்து வந்து உடனே அதில் கொட்டுறாங்க. அது கொட்டின உடனே என்ன பண்ணுறான், அதை சுற்றி பத்து பத்து மாடு வருது.
வண்டி
முகலிவாக்கம் மதன ம மணப்பாக்கம் மெயின் ரோட்டில் பார்த்தா அந்த ஆர்ஜிஆர் பிளாட்டான பார்த்தா அங்கே வைக்கிறாங்க. அப்புறம் திருப்பி இருக்கிற இடத்த விட்டு திருப்பி அவங்க புதுசாக இவங்க நம்மளையும் கேட்கறதில்ல அவங்களையும் கேட்கறதில்ல, அவங்களே வச்சு எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க.
அதுக்கு என்ன ரீசன்?
அவங்களுக்கு எங்கே வாட்டர் போடுதோ அங்கே எடுத்து வந்து வச்சிடுறாங்க.
அது என்ன ரீசன்?
வந்து வச்சுட்டு வந்துட்டேன். எல்லாம் பின்னாடி மாடு நீங்கள் கொட்டுற சின்ன வண்டி வீட்டில் எடுக்கிற வண்டி அவங்க தான் தந்து கொட்டுறாங்க அதில்.
அந்த பிஎல் வந்து அந்த இந்த வண்டிங்களா?
அந்த வண்டி குப்பை எடுத்து அதில் கொட்டுறாங்க. அது அவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டு குப்பை கவர் அது இல்லை, கடை குப்பை தான் வருது அதுலேயும்.
சரி, பாருங்க சார் அதை.
அது பர்டிகுலர்லி எந்த பிளேஸ்ங்கிறது அதுக்காச்சும் கொஞ்சம் கான்சென்ட்.
என்னன்னா பிஓ எடுத்துட்டு வந்து அதை பின்ல போட்டு காம்பேக்ட்ல இருந்து அமைச்சிட்டு இருக்கோம். அதுக்கு லொகேஷன் நம்ம ஜிசிலேருந்து ஃபஸ்ட்டு தரல. அதனால நம்மளே மூணு இடம் ஐடென்டிஃபை பண்ணிருக்கோம். கண்ணங்காலனி ஒன்று, பஸ் டிப்போ நம்ம ஜிசி டிப்போ இருக்குல்ல சார் அது ஒன்று, அப்புறம் குன்றமேடில் ஒத்தவாடை, இந்த மூணு இடத்துல தான் எம்சிசி இருந்துச்சு. அங்கே தான் பின் வச்சு ஏற்றிட்டு இருக்கோம். அதுவும் வந்து வந்து பண்ணக்கூடாது.
கூட எனக்கு அந்த சேக்கர் தண்ணியோட வராங்க வீட்டாண்ட, ஆஃபீஸ்க்கு வந்து காட்டுறாங்க. மெட்ரோ வாட்டரில் இந்த எஸ்எஸ் கோட்டரில்
சார், அதான் இப்போ ஏஇ வந்து பார்த்தாரு சார், சைட்டில் வந்து பார்த்துருக்காரு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, புடிச்சு வச்ச தண்ணியை கொடுத்ததா அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க பையன் வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருக்காரு போல இருக்கு சாம்பிளுக்கு. ஆனால் அவங்க மதர் சொல்லியிருக்காங்க, இவங்க ஒரு அஞ்சு நாளாக புடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து செக்கிங்க்கு கொடுக்குறோம் சார் திருப்பி தண்ணியை.
இல்லைங்க, உங்கள் ஏஏ சொன்ன ரெண்டு இடத்துல லீக் ஆகுது, அதை ரெடி பண்ணி சொன்னார்.
இல்லை இல்லை, அதை ரெடி பண்ணிடுறோம் சார்.
அது சொல்லி நாலு நாள் ஆகுது.
அதை ரெடி பண்ணியாச்சு சார். அதை ரெடி பண்ணியாச்சு.
சாக்கடை தண்ணி கலந்துனா ரெண்டு இடத்துல லீக் ஆனால் உடனே பண்ணி தந்துடலாம்.
இல்லை இல்லை சார், அதை அ- தண்ணி இப்போ சாம்பிள் செ செக்கிங்க்கு கொடுக்குறோம் எங்கள் லேபுக்கு.
நீங்கள்
அது ரிசல்ட் வந்த உடனே இமீடியட்டாக பார்த்து பண்ணித்தரோம்
நான் எஸ்எஸ் கோயிலத்தில் சேகர் தண்ணி கலந்து ரெண்டு மாதம் முன்னாடி இதே மீ மன்றத்தில் பேசியிருக்கேன்.
சார். அப்போ உடனே வந்து அட்டன் பண்ணிட்டேன்னு சொன்னார் சார் ஏஇ.
அங்கே நீங்கள் சரி நீங்கள் சரின்னு சொல்கிறீங்க, அவர் முடிஞ்சிச்சுன்னு சொல்ல திருப்பி பப்ளிக் வந்து ஒருத்தர் வரல, நாலஞ்சு பேர் தண்ணி குடிச்சிட்டே வராங்க ஆஃபீஸாண்ட.
சரிங்க சார், நான் திருப்பி சாம்பிள் செக் பண்ணிவிட்டு அட்டன் பண்ணி தர சொல்லிடுறேன் சார்.
நான் தான் சொல்லிட்டேன்னா நீங்கள் அப்படி நம்மளே வர சொல்லி வீடியோவோட பிடிச்சி எடுத்தாந்து கொடுங்கன்னு சொல்கிறேன் சொல்லியிருக்கேன்.
அட்டன் பண்ணி தர சொல்கிறேன் சார் நான்.
அந்த லீக் அவர் இடத்த ரெடி பண்ணி கொடுங்க.
சரிங்க சார். ஓகே
அவர் சொல்லி நான் ரெண்டு நாள் ரெடி பண்ணுற நேரத்தில் ரெடி பண்ணி தரேன் சார்.
ஓகேங்க சார்.
ஏம்மா லீக்ல அட்டன் பண்ண லேட் ஆகுது?
சார், பர்மிஷனும் வாங்கணும்ல சார் கார்ப்பரேஷனில்.
பர்மிஷன் நாங்கள் இந்த மாதிரி எமர்ஜென்சியாக நாங்கள் எங்கள் ஏஐங்கிட்டே சொல்லியிருக்கிறோம்.
இல்லை இல்லை, இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பண்ணுறோம் சார்.
இல்லை,
அதான் சொல்லியிருக்கேன், மேலே ஸ்லாப் போட்டு மூடி விட்டாங்க. நானும் ஆமாண்ணா,
காலேஜ் ரோடு பக்கத்தில் அசோகன் தெருவா? நான் என்னது
இல்ல, நான் இருக்கிறதுலே டெய்லி அதிகமா விசிட் பண்றது உங்களுக்கு தான்.
ஓப்பன் ஆகுதுண்ணா அந்த ட்ரெயின் அது.
நூத்தி அறுபத்தி ரெண்டு தான்.
ஆமாம் சார்.
என் நாலேஜ் ஒன்னொன்னா முடியும், ஒன்னொன்னா சொல்றேன்.
சார் இது ரொம்ப நாளாக சொல்லி கேட்டுருக்குது சார். இது ரொம்ப நாளாக கேட்டது அது.
இப்போதான் சொல்கிறேன், இது ரொம்ப நாள் சொல்லவே இல்லையே.
ரொம்ப ஏற்கனவே கூட்டத்தில்.
கவர் ஸ்லாப் போட சொல்கிறீங்களா?
ஆமாம், கவர் ஸ்லாப்.
ஓப்பனா ஒரு Sir Karthikeyan sir
ஆமாண்ணா, அது ஓப்பனாக இருக்குது, சின்னது தான் அது.
இல்லைங்க, அது நம்ம பதில் சொல்லக்கூடாதுங்க, ஃபாலோ பண்ணணும். இந்த பதில் சொல்றதுக்கு நீங்க எனக்கு ஏன் இருக்கிறீங்க?
தான் போடுது ஃபுல்லாகவே அவங்க எஸ்டிமேட் எடுக்கலை. இப்போ பாதியிலேருந்து அந்த பக்கம்லாம் போடாமல் நிற்கிது. அதை சுத்தம் பண்ணி கொடுத்தா கூட நம்மளுக்கு க்ளீனாக இருக்கும்.
இல்லை, அதை பண்ண சொல்லியிருக்கேன்.
ட்ரெயினா
ஆமாம், ராசா காண்டு அந்த ஒன்
காசா கிராண்டு கிட்ட அந்த இடத்துல நம்ம புதுசு ஸ்டார்ட் பண்ணோம் சார். அதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி ரோட்டில் இருக்கிற ட்ரெயினை கொஞ்சம் க்ளீன் பண்ண சொல்லி பண்ணி கொடுத்தோம். பிஎஸ்ட பேசிட்டேன் சார், பண்ணி கொடுத்தோம். டாப் ஸ்லாப் உடச்சிட்டு.
அது ஒன்றாத்த ரெண்டாத்த கூட பண்ணேன் சார். அதுவும் கடைசிலேருந்து பண்ணாங்க. அது க்ளீன் பண்ணி அந்த பழைய காவாக இருக்குது, அதை க்ளீன் பண்ணி விட்டாலும் தண்ணி விட நம்மளுக்கு அது பண்ணி கொடுத்தோம்.
ஜுவாலால் சொன்ன மாதிரி எப்போ போட மாட்டோம். அறுபத்தி ரெண்டு இருக்கணுன்றார் ஈ கேட்டால்
மாட்டேங்குது. நம்ம ஹைவேஸ் வந்தால் தான் க்ளீன் பண்ண முடியும். சரி, நம்ம ஆட்களை வச்சு க்ளீன் பண்ணால் பாதி தான் பண்ண முடியுது, பாதி பண்ண முடியல.
ஆமாம்.
அவங்க வந்து இது பண்ணால் தான் அது ஒடிச்சு எடுத்தால் தான் பண்ண முடியும். அது அப்படியே.
ஹைவேஸ்.
ஆமாண்ணா, அது கோயில் இடம், கோயில் இடத்துல வந்து அவங்களுக்கு ட்ரைனேஜ் எதுவுமே கிடையாது. அவங்க வந்து எல்லாமே இதில் தான் விடுறாங்க. விடுறதுனால அவங்க ரோட்டில் வந்துடுது தண்ணியெல்லாம். ரோட்டில் போக வண்டிங்க போனால் மேலே அடிக்குது, எல்லாருக்குமே ஒரே பிரச்சனையாக இருக்குது.
அது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். இந்த ரவுண்டானா கிட்ட பேட்ச் இது பண்ணாங்க, கேபிள் இது ஆயிடுச்சு. அது இன்னும் பேட்ச் ஒர்க் பண்ணாதே இருக்காங்க. வண்டிங்கெலாம் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அது ஹைவேஸ் ரோடா நம்ம
ஹைவே
ஹைவேஸ் ரோடு தான்,
ஹைவேஸ் ரோடு.
ரெண்டு தடவை போட்டாங்க சார்.
ஹைவேஸ் ரோடு தான்.
அது சரியா அடிக்கடி
சார் கிட்ட வந்து அந்த பின் வைக்கிறதுக்கு ரேம்ப் கேட்டிருந்தோம். அது நான் பல மீட்டிங்ல கேட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மீட்டிங்ல கேட்டுட்டு இருக்கேன். ஆனால் இன்ன வரைக்குமே எங்களுக்கு அது பண்ணி தரல சார். பின்ல இருக்க மொத்த ரேம்ப் இருந்தா கூட மாடுங்க வந்து எடுத்து கீழே போடாது. மொத்த குப்பையும் வந்து ஒரு ஆறு மணிக்கே வந்து எல்லாமே பின்னை சுத்தி வெளியே கொட்டி கிடக்கு. அந்த இது ரேம்ப் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார் எங்களுக்கு.
ரேம்ப் பண்ண எப்படிம்மா மாடு வராங்க? ரேம்ப் எதுக்கு வைக்க?
ஹைட் ஹைட் ஏத்திட்டா மாடு அந்த அளவுக்கு ஹைட் இல்ல, ஓரளவுக்கு ஏத்தினா கூட போதும்.
அவ்வளோ ஹைட்டில் வைக்க மாடு வெட்டும். ரேம்ப் எதுக்கு வைக்கிறாங்கன்னா அந்த வ- அந்த பின்னு ஈஸியாக வரத்துக்கு.
வண்டி வந்து பின்ன ஈஸியாக இழுத்து அவங்க வண்டி மேலே ஏறி
எங்களுக்கு வந்து
அவ அவங்க கோசம் இதை பின்னு வைக்கணும், மாட்டுக்கோசம் இல்லை.
கொட்டுறதுக்காக தான் சார்.
நீ வந்துட்டு மாடு வெட்டும்.
நீங்கள் எலக்ட்ரிக்கல் போஸ்ட் மாதிரி ஹைட் பண்ண சொல்கிறீங்க, அது மாதிரி வைக்க முடியாது.
ரொம்ப ஹைட் இல்ல சார், ஓரளவுக்கு ஹைட் பண்ணா, ஏன்னா அது ரொம்ப கீழே தாழ்வா அந்த ரோடு இருக்கிறதுனால மாடு ஈஸியா எடுத்து வெளியில போட்டுருது எல்லா குப்பையுமே
நீங்கள் எதுக்கு ப- ஏற்கனவே எல்லாத்தையும் பண்ண ஏன் பண்ணல நீங்கள்? மற்ற டிஷ்லாம் பண்ண
பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். எல்லா நங்கநல்லூரில் ரேம்ப் இல்லாத பின்னே கிடையாது, யாருக்கு எல்லாருக்கும் தெரியும்.
சார். அநேகமா
ஆனால் மாடு அது மேலேயும் எடுத்து வீடியோ வேணால் தரேன். மாடு அழகாக பின்னை ஓப்பன் பண்ணி அதுக்கு தேவையானதை வெளியே எடுத்து போட்டு
சரி சார். மாடு க்ளீன் பண்ண வேண்டியது நம்மளோட பொறுப்பு தானே சார். பின்ன சுத்தி ஃபுல்லாவே இருக்கு.
க்ளீன் பண்ணுறது இருக்குது தான், நான் இல்லைன்னு சொல்ல.
ஈவினிங் டைம் எல்லாமே கொட்டி தான் சார் இருக்குது.
மேடம், காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்காண்டி தான் புது ஒரு சிஸ்டமே வச்சுருக்குறோம். இப்போ பின்னை தட்டாமல், இப்போ செல்வேந்திரன் சார் சொன்ன மாதிரி பெரிய பின்னில் தட்டி நம்ம எடுத்துகிட்ருக்கோம். அதாவது பின்னுக்கு போகாமல். ஆனாலுமே மாடு வந்து அதுக்கு
சரி செய்ய சொல்லுவோம்மா, சரி செய்ய சொல்லுவோம்.
அந்த பிளாட்ஃபார்ம் இருக்குது உங்கள் இதில். ஆனால்
ஆனால் நான் வேற என்ன அடிஷ்னலாக அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு பார்ப்போம். ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணுறதுல இங்கே வேலை கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்ம என்ன பண்ணணும், இல்லை அடிஷ்னலாக பின் வைக்கணும், இல்லை ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு வாட்டிங்கிறத ரெண்டு வாட்டி ஆக்குங்க, அது மாதிரி
சரி
அது டயத்துக்கு
நம்ம பேசணும்.
சரி.
சார். அப்புறம் இன்னும்.
நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிறோம். அதில் நாலு சட்டமன்ற தொகுதி. அந்த மூணு சட்டமன்ற தொகுதி வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட்லேருந்து எண்பது பர்சன்ட் வந்துருச்சு. நம்மளை பொறுத்த வரைக்கும் அறுபது பர்சன்ட் தான் இருக்கிறோம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து லோக்கலில் உள்ள பீப்புள்ஸ், ஏன்னா நம்ம எல்லா பொலிட்டீஷியன்ல இருந்துமே அங்கீகரிக்கப்பட்ட பன்னெண்டு கட்சிகளில் இருந்துமே பிஎல்ஏ டூ அப்படிங்கிறவங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறத அரசாங்கத்துலேயும் சொல்லியிருக்காங்க. பட் என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் எப்படி ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஐநூறு ஃபார்ம்ல இருந்து ஆயிரத்தி ஐநூறு ஃபார்ம் வரைக்கும் இருக்குது. அப்போ இப்போ உதாரணமாக ஒரு ரோலில் சீரியல் நம்பர் அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, அறுபத்தேழு, அறுபத்தெட்டுனா உங்கள் பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்களுடைய குழந்தையோட சீரியல் நம்பர் வந்து அறநூற்றி எழுபது, எழுபத்தஞ்சில் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு சேர்றதுனால அந்த சீரியல் நம்பர் கூட போயிடுது. அப்போ நம்மக்கிட்ட கீ கீழே வர்ற அந்த பிஎல்ஏ டூ எந்த அமைப்பை எந்த கட்சியினர் சேர்ந்து வந்தாலும் சார் இந்த குடும்பத்தோட இன்னும் ரெண்டு ஓட்டு இங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு ஐடென்டிஃபை பண்ணி சொன்னால் அவங்க எகைன் வந்து இங்கே வர வேண்டியதில்லை. இல்லைன்னா இப்போ எனக்கு பெரும்பான்மை இங்கே பாருங்கள், இப்போ கட் பண்ணால கூட ஒரு இருபது ஃபோனுக்கு மேலே வருது. என்னென்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்துருச்சு, எனக்கு வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்கிறாங்க. இதை ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் எங்களுக்கு பிஎல்ஏக்கு வந்து ஹெல்ப் கேட்குறோம். பட் நீங்கள் மாமன்ற உறுப்பினர்கள்லாம் நம்மளுடைய இதில் வந்து ஜிசிசி ஏரியாவில் கொஞ்சம் பிஎல்ஏவா அங்கீகரிக்கப்பட்ட பிஎல்ஏலாம் கொஞ்சம் கூட அனுப்பிச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில்.
ஏன் தான் இப்போ சொல்கிறதா அந்த ட்ரெயின், அந்த மெட்ரோ மேடம், ஏரியா மேடம், உங்களுக்கு தான் நிறைய தண்ணி இப்போ குடிநீரில் சாக்கடை தண்ணி கலக்குதுன்னு நம்ம செல்வா சொல்கிறாரு. ஆமாம், நம்ம பிருந்தா என்னுடைய டிவிஷன்லேயே வரும் அந்த பர்மா காலனி பக்கம். கொஞ்சம் எல்லாம் பார்த்துங்க. தாம்பரம் ஒன்றும் சரியாக இல்லை போல, வேலையே செய்ய மாட்டேது போல இருக்குது. தாம்பரம் தான் நிறைய கம்ப்ளைண்ட் வருது.
சரிங்க.
இ- இல்லைம்மா, தாம்பரம் ப- பக்கம் தான் கம்ப்ளைண்ட் வருது. எங்கள் பக்கம் இந்த பக்கம் கம்ப்ளைண்ட், குமரேச சார் பக்கம்லாம் கம்ப்ளைண்ட் வரல, ஐயப்பன் சார் பக்கம் கம்ப்ளைண்ட் வரல. ஏ, பிருந்தா கம்ப்ளைண்ட்டு, செல்வேந்திரன் கம்ப்ளைண்ட்டு சொன்ன உடனே ஆனால் சொல்கிறாங்க, ஒன்றும் சொன்ன உடனே ரே- பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனால் அது ப்ராப்ளம் ப்ராப்பராக சால்வ் ஆக மாட்டேங்குது.
ரெக்டிஃபை தான் ஆகல.
அன்னன்னைக்கு டெம்பரரி சொல்யூஷன் பண்ணி கொடுத்துட்றாங்கன்றாங்க.
இல்ல சார், இப்போ ஒன் சிக்ஸ்டி முன்னாடிக்கு பெட்டர் மேடம். பட் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும்.
அவங்களுக்கு ரெண்டு நேத்து கேளுங்க, நேத்து ஃபோன் பண்ணி கூட நான் வந்து என்ன சொல்றேன்னா மேம், ஒரு இடத்துல ஒரு ப்ராப்ளம் கண்டினியூஸாலாம் இல்லை.
இல்ல இல்ல யா.
ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இடத்துல ஓவர்ஃப்ளோ ஆயிட்டே இருக்கு.
அதான் ஒன்று ஒன்று மாற மாற ஒரு ஒரு இடத்துக்கு அதை க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க.
இதை பார்த்துங்க சப்ஜெக்ட்டு. ஏதம்மா அப்ஜெக்ஷன் இருக்குதாம்மா பிருந்தா? பிருந்தா தான் நிறைய பேசுது, அதுக்கு தான் அப்ஜெக்ஷன் இருக்குதான்னு கேட்கணும் இல்லையா? தேங்க்ஸ்மா. ஒரு மனதாக நிறைவேற்றப்படுகிறது. சரி.